ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளில் நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். தேவ பிள்ளையே, கிறிஸ்துக்குள்ளாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் கிறிஸ்துவை குறித்ததான வைராக்கியம் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்பட வேண்டும். இந்த வைராக்கியம் ஏதோ பேச்சில் அளவில் மாத்திரமல்ல, செயலிலும் நாம் காம காணப்பட வேண்டும். செயலிலே நாம் காண்பிக்க வேண்டும். கிறிஸ்துவுக்காக, கிறிஸ்துவுக்காக, கிறிஸ்துவுக்காக ஏதோ மேடை பேச்சை போல் அல்ல, வாழ்க்கையில் என் அன்பு தேவ பிள்ளையை நம்ம வாழ்ந்து காமிக்கணும் இயேசுவுக்காக. இங்கே ஒரு தாசன், கர்த்தருடைய தீர்க்கதரிசி, கர்த்தருடைய வைராக்கியம் உள்ள ஒரு மனுஷன் யெகூ அப்படி என்கிற ஒரு தெய்வ மனுஷனை நாம் பார்க்க போகிறோம். ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் பத்தாவது அதிகாரத்திலே பதினாறாவது வசனம், நீ என்னோடு கூட வந்து கர்த்தருக்காக எனக்கு இருக்கிற பக்தி வைராக்கியத்தை பார் என்றான். அப்படியே இவனை அவன் ரதத்தின் மேல் ஏற்றினார்கள். அல்லேலூயா. தேவனுடைய வைராக்கியம் எனக்குள்ளாக இருக்கிறது, வந்து பார். என்ன வைராக்கியம் என் அன்பு தேவ பிள்ளையே? தேவ சமூகத்துக்குள்ளாக கிறிஸ்துவுக்கு அல்லது ஆராதனைக்கு அல்லது என் அன்பு தேவ பிள்ளை உன் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு இடரலாய் இருக்கிற அத்தனை காரியத்திலும் அவன் போய் என் அன்பு தேவ பிள்ளையே உன்னை போல இணைந்து கொள்ளவில்லை, சமரசம் வைத்துக் கொள்ளவில்லை, சம்பந்தம் கொள்ளவில்லை. அல்லேலூயா. எதிர்த்து நின்றான், எதிர்த்து நின்றான். ஆகாப் கொன்றதை பார்க்கிலும் என் அன்பு தேவ பிள்ளையே, இன்றைக்கு ஆகாப்பை வணங்குவதை பார்க்கிலும் இந்த யெகூவை தேவ சமூகத்துக்குள்ளாக வணங்கினவர்கள் மிகுதியாக இருக்கிறார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். என் அன்பு தேவ பிள்ளைய, தந்திரமான ஒரு காரியம் யெகூக்குள்ளாக உண்டானது. உண்டாகி பாகாலுடைய எல்லா தீர்க்கதரிசிகளையும் பிள்ளைகளையும் ஜனங்களை எல்லாரையும் கர்த்தர் வெட்டி போட்டு பாகாலுடைய எல்லா கோயில்களையும் அதமாக்கி போட்டான், அழித்து போட்டான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. கிறிஸ்துவுக்கான வைராக்கியம் என் அன்பு தேவப்பிள்ளை நம்முடைய வாழ்க்கையிலே காணப்பட வேண்டும். எல்லாம் ஒன்றல்ல. கிறிஸ்துவுக்காக என் அன்பு தேவப்பிள்ளையை பாடுபட நமக்கு பிரியம் இல்லாத போது, அதை தாங்கிக் கொள்ள, அந்த பாடுகளை ஏற்றுக்கொள்ள முடியாத போது நாம் சாய்ந்து விடுகிறோம். நம்முடைய பலவீனம் அது, நம் மாமிசமாக இருக்கிறோம். ஆனால் இந்த பலவீனத்துக்கு மத்தியிலும் இந்த பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் நான் இயேசுவுக்காக வாழ்வேன், இயேசுவுக்காக சாட்சியா நிற்பேன் என்கிற எண்ணம் உன் இருதயத்தில் வந்துட்டாலே அதுவே வைராக்கியம், அதுவே வைராக்கியம். இன்றைக்கு உன் வாழ்க்கையில இயேசு கிறிஸ்துவை குறித்துதான வைராக்கியம் வந்துருச்சுன்னா உன்னுடைய எதிராளிகளை கர்த்தரே சங்கரித்து போடுவார். உனக்காக ரத்தம் சிந்தின இயேசு கிறிஸ்துவுக்காக நீ வைராக்கியம் பாராட்டினால் என் அன்பு தேவ பிள்ளையே, நீ ரத்தம் சிந்த வேண்டிய அவசியமே கிடையாது. உன் சத்துருக்களுடைய ரத்தத்தை தெருவிலே சுவரிலே நீர் விடுகிற நாயும் ஆகாயத்து பட்சிகளும் நக்கி போடும். ஆகாப்பனுடைய வாழ்க்கையில அதுதான் நடந்தது. இன்றைக்கு ஆண்டவர் உன் கூட பேசி கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, கிறிஸ்துவுக்காக வைராக்கியமாக வாழ்வோம். நமக்காக ரத்தம் சிந்தின நம்முடைய குலதெய்வமாகிய இயேசு கிறிஸ்துவுக்காக வைராக்கியமாய் வாழ்வோம். நம்முடைய சத்துருக்கள் அவர்கள் சங்கரித்து போடுவார். நம்முடைய சத்துருக்குடைய கிரியைகளை அழித்து போடுவார். நம்முடைய சத்துருக்கள் நமக்கு விரோதமாக எத்தனை மாந்திரிகம், எத்தனை செய்வன, எத்தனை பொல்லாத காரியங்கள் அனுப்பினாலும் என் அன்பு தேவ பிள்ளை ஆண்டவர் கூட்டி வைத்து அவர்களை அ- அழித்து போடுவார். அல்லேலூயா. உன் வைராக்கியத்தில் தான் இருக்கிறது, உன்னுடைய வைராக்கியத்தில் தான் இருக்கிறது. இயேசு கிறிஸ்து அற்புதம் செய்ய நீ வைராக்கியத்தை காண்பி. உன் வைராக்கியத்தை பார்த்து தான் கர்த்தர் உன் சத்துருக்களுக்கு முடிவை கொண்டு வரப்போகிறார். இன்றைக்கு கர்த்தர் உன்னோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் இருக்க வேண்டாம். ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வாழ வேண்டாம். வாழ்ந்தா கிறிஸ்துவுக்காக வைராக்கியமா வாழ்வோம். பசியோ பட்டினியோ நாச மோசமோ நிர்வாணமோ விக்கிரமோ யார் கிறிஸ்துவினுடைய அன்பை விட்டு என்னை பிரிக்க முடியும் என்று சொல்லி பவுல் சொல்கிறாரே, அந்த வைராக்கியம் நமக்குள்ளாக வரட்டும். சாதிப்போம், சத்துருவை வீழ்த்துவோம், செபிப்போம். மகா இரக்கமும் கிருபையும் நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவர் நன்றியோடு துதிக்கிறோம். அந்த நாளிலும் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்மை குறித்துதான வைராக்கியம் எங்களுக்குள்ளாக பற்றி எரியட்டும் ஆண்டவரே, அனலாய் இருக்கட்டும். சாத்ராக் மேஷாக் போல, தானியேலை போல ஆண்டவரே, யெகோவா போல ஆண்டவரே, உம்முடைய நாமத்தின் நிமித்தம் நாங்கள் ஆண்டவரை வைராக்கியம் பாராட்ட கர்த்தர் கிருபை செய்வீராக. உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. எலியா சொன்னா ஒருவன் மாத்திரம் இருக்கிறேன் என்று சொன்ன அந்த வைராக்கியத்தை எங்களுக்குள்ளாக கட்டளையிடுவீராக. எங்கள் வைராக்கியத்தை ஆண்டவரே அறிந்து எங்கள் சத்துருகளுக்கு ஆண்டவரே முடிவு கட்டும்படியா சங்கரித்து அழித்து ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் என்பதை வெளிப்படுத்தும்படியா ஜெபிக்கிறேன். அப்படி செய்வதற்கு ஸ்தோத்திரம் இயேசு சுவாமி. இதோ ஆண்டவரே அப்பா அந்த நாளில் பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்கு ஜெபிக்கிறேன். பிதா குமார பரிசுத்தாவின் நாமத்தில் நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். உம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கிற ஒரு ஊழியர்களுக்காக, சபை சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். கிறிஸ்துவை குறித்தும் சபையை குறித்தும் கிறிஸ்து ஆண்டவரே கிறிஸ்துவுடைய ஆண்டவரே ஆத்தும ஆதாயத்துக்குரிய வளர்ச்சி குறித்தும் வைராக்கியம் பாராட்டுங்க. நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் ரத்தம் செய் சத்துருக்களை ஆண்டவரை சங்கரித்து போட்டதற்காக நன்றி செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.